முதல் வாசகம் ஆண்டவரின் திருவுழத்தை கண்டுபிடிப்பவர் யார் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது வசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினெட்டு வரை கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார் ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார் நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை நம்முடைய திட்டங்கள் அழிவுக்குரிய உடல் நோக்கி அழுத்துகிறது இந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்து மனதுக்கு சுமையாய் அமைகிறது மண்ணுலகில் உள்ளவற்றையே நாம் உணர்வது அரிது அருகில் இருப்பவற்றையே கடும் உழைப்பால் தான் கண்டுபிடிக்கின்றோம் இவ்வாறிருக்க விண்ணுலகில் இருப்பவற்றை தேடி கண்டுபிடிப்பவர் யார் நீர் ஞானத்தை அருளாமலும் உயர் வானிலிருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும் இவ்வாறு மண்ணுலகில் வாழ்வோருடைய வழிகள் செம்மைப்படுத்தப்பட்டன உமக்கு உகந்தவற்றை மனிதர் கற்றுக்கொண்டனர் ஞானத்தால் மீட்பு அடைந்தனர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு வாக்கு